bjp பொறுத்தவரையிலையும் தமிழ்நாட்டில் அவங்க செல்லா காசாக இருக்காங்க. என்ன பண்ணால் நமக்கு இந்த தமிழ்நாட்டில் அரசியல் நம்ம கைக்கு வரும் அப்படின்னு. அதனால் இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, திருப்பரங்குன்ற மலையே அவங்க கையில் எடுத்திருக்காங்க. மலையே எங்களுதுன்னு சொல்லி உரிமை கொண்டாடி நீதிமன்றம்லாம் போய் ஓப்பனாக சொன்னால் செருப்படி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தவங்க தான் இப்போ அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஆயுதம். நாங்கள் கோயில் இருக்குது பக்கத்தில், இவங்க போய் அசைவம் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி நேற்று அசைவம் சாப்பிட்றாங்க. ஏன் பாஜக, rss, hindu முன்னணி, hindu மக்கள் கட்சி இப்போ இந்த இஷ்யூவை எடுக்கிறாங்க? admk ஆட்சியில் ஏன் எடுக்கலை? இப்போ தமிழக அரசு எல்லாமே தெரியும் இல்லையா? எச் ராஜா வந்து உட்காந்துக்கிட்டு திமுக இந்துக்களுக்கு எதிரி கட்சி அப்படின்னு நாலு தடவை பேசினா மீடியாலெல்லாம் வரும். அதை பார்த்த திமுக வந்து என்ன பண்ணுவோன்னா தீர்ப்பை அவங்களுக்கு சாதகமாக எழுதிடுவாங்க. அங்கே பாருங்கள், எல்லாருக்கும் வீட்டு காவலில், அதாவது வீட்டில் இருக்கிறவங்க வீட்டு காவலோடு வச்சுருக்காங்க. இதே அப்துல் ரஹீம் செய்ய இப்படி ஒரு போராட்டம் அறிவிச்சிருந்தால் அப்துல் ரஹீம் வீட்டு காவலில் வைப்பீங்களா? நான் கேட்குறேன். வீட்டு காவலில் பண்ண மாட்டீங்க, உடனே தூக்கிட்டு வந்து என்ன பண்ணுவீங்க? என்ன அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுவீங்க. மக்கள் போயிட்டு இருக்காங்க, அங்கே darga வுக்கு போகிறவங்க இருக்காங்க, வராங்க. அப்படின் போது அதை நீங்கள் தடை விதிக்கும் போது தானே பிரச்சனையே உருவாகுது. அது தடை விதிச்சு யார்? திமுக தானே. இப்போ அதேமாதிரி நான் கோயிலுக்கு போகிறது நாங்கள் யாருன்னா தடுக்கிறோமா? முஸ்லீம்கள் யாருன்னா தடுக்கிறாங்களா? எச் ராஜா கிட்ட கேளுங்க. அப்போது இந்த இடம் என்னுடையதுன்னு ஆச்சு, உள்ளே நான் எப்படி வேணால் இருந்துக்கலாம், அவங்களுடைய கான்ஸ்டியூஷன் ரைட் அது ஒவ்வொருத்தருக்கும். அப்படின்போது வீட்டுக்குள்ளே நீ இப்படி தான் இருக்கணும்னு நீ என்னையை வந்து ஏன் கைட் பண்ணுற நீ?
சிக்கந்தர் darga darga நடத்துறது வந்து மதத்தின் அடிப்படையில தவறானது தானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதனால் வந்து இது நம்பிக்கை அற்ற விஷயம் அப்படின்றதுக்காக நீ அதை அழிப்பேன்னு சொன்னால் அந்த வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம். அந்த சமூக அறிஞர்கள் ஒன்று கூடி முடிவு எடுத்துக்கிறோம். நானும் சொல்கிறேன், ரஹீம் கிட்டே கேட்காதீங்க, எச் ராஜா கிட்டையும் கேட்காதீங்க, நேரடியாக திருப்பரங்குன்றம் மக்கள்கிட்ட போங்க, திருப்பரங்குன்றம் மக்கள்கிட்ட முடிவு எடுங்க.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சமீபத்துல madurai யில வந்து ஒரு அசாதாரண சூழல் வந்து உருவாகி இருக்கு அப்படின்ற அடிப்படையில நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு கூட போடப்பட்டிருக்கு. திருப்பரங்குன்றம் மலை இருக்கக்கூடிய முருகன் கோவிலினுடைய புனிதத்தன்மை வந்து கெட்டு போகுது அப்படின்ற மாதிரி hindu முன்னணியில இருந்து பலர் வந்து போராட்டத்துல ஈடுபடுறதாக அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய சிக்கந்தர் darga வில் வந்து ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்ற மாதிரியான சில சில முழக்கங்கள்லாம் எழுந்துட்டு இருக்கு. ஸோ இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? இந்த ஒரு நடவடிக்கை எப்படி இருக்கு?
இல்லை, ஒரு விதமான பதட்டம் உருவாகிறதுல உருவாக்குறாங்க, அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ம்
உருவாகிறதுல உருவாக்குறாங்க அந்த மக்கள். அவங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மக்களை நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த மக்களுக்கு எந்த பாகுபாடும் இல்லை. தொடர்ந்து காலங்காலமாக ஒரு பல நூற்றாண்டுகளாக, ஏதோ மாதங்கள் வருடங்கள் இல்லை, பல நூற்றாண்டுகளாக வந்து தொடர்ந்து வந்த ஒரு விஷயத்தை இப்போ சமீபத்தில், ஏன்னா bjp பொறுத்தவரையிலையும் தமிழ்நாட்டில் அவங்க செல்லா காசாக இருக்காங்க.
அதனால் வந்து அவங்க என்னடா பண்ணலாம், எந்த படத்து கிராமத்தை சொல்லுவாங்கள்ல, எதை தின்ன பித்தம் தெளியும்னு சொல்லி அலைவாங்க. அதேமாரி வந்து இங்கே வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்க என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நமக்கு இந்த தமிழ்நாட்டில் அரசியல் நம்ம கைக்கு வரும் அப்படின்னு. அதனால் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பரங்குன்றம் மலையே அவங்க கையில் எடுத்திருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அங்கே சொல்கிறீங்க சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி இவங்க வந்து முஸ்லீம்கள் வந்து மாற்றுறா மாதிரி.
ம்.
சிக்கந்தர் மலை இன்றைக்கி நேற்று இல்லை, அது பல ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் madurai கெசட்லேயே இருக்குது, அரசு கெசட்லேயே இருக்குது. இது எப்போன்னு சொன்னால் நைன்டீன் டுவெண்ட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பே வந்து madurai கோர்ட்டில் வந்து வழக்கு போகுது. அதாவது இந்த மலையே இந்த தேவஸ்தானத்துக்கு சொந்தமானது அப்படின்னு. அப்போ அது சம்மந்தமான தீர்ப்பில் வந்து ராமர் ஐயர், ரா ராமன் ஐயர்ன்ற ஒருத்தர், ஐயர் தான், இவர் இல்லை, எச் ராஜா ஐயர் இல்லை, ராமன் ஐயர்ன்றவர் தீர்ப்பு சொல்கிறாரு. அந்த தீர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த மலைக்கு போகிற பாதை, மலைக்கு மேலே இருக்கிற darga, தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அடக்கஸ்தலம், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி, அப்புறம் அந்த கொடி கம்பம், இது எல்லாமே வந்து முஸ்லீம்களுக்கு சொந்தமானது தான். இது பல நூற்றாண்டுகளாக ஃபோர்டீன் செஞ்சுரிலேருந்து இது நடந்துட்டு வர்றது தான்.
சார், ஆனா பல hindu முன்னணியில் இருக்கக்கூடிய அந்த, அ, அந்த இரு- அங்க இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சில காலங்களுக்கு முன்பு முருகன் தோன்றதுக்கு முன்னாடியே இந்த அஹ், இந்த மாதிரி சிக்கந்தர் darga அந்த இடத்துல தோன்றிருச்சா, அப்போ அந்த இடத்துல முன்னாடி வந்தது முருகர் கோவில் தான், அதுக்கப்புறம் தான் darga வந்தது. அப்போ இது வந்து ஆஹ், சொல்லக்கூடிய வாக்கியத்தோட சொல்லும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இடையில வந்ததுதான் சிக்கந்தர் darga அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி தர்காவுல வந்து சில தூண்கள் இருக்கு. அந்த தூண்கள் வந்து இந்து ம இந்து மதத்துல இருக்க இருக்கிற அந்த சிலைகள் போலவே வந்து அந்த தூண்கள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சொல்றீங்க?
அது நான் என்ன சொல்கிறேன், அந்த கருத்துக்கள்லாம் இப்போ இல்லை, காலங்காலமாக இவனுங்க அதை தான் பண்ணிக்கிட்டு முஸ்லீம்கள் இது பள்ளிவாசல்கள். நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான கட்டிடக்கலை இருக்குது.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தூணே இல்லாமல் கட்டிடங்கள் கட்டுறான், கட்டுறானா இல்லையா? இப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு பள்ளிவாசலோ ஒரு கோயிலோ இல்லை ஒரு சர்ச்சோ கட்டினான்னா இன்றைய கால காலகட்டத்தில் உள்ளது போல தான் கட்டுவான். அப்போ அந்த காலகட்டத்தில் இருக்கும்போது அது போல் வந்து கல்லுகள் வச்சு, அதாவது இந்த பாறாங்கல்லுகளை வச்சு தான் கட்டுவாங்க, புரியுதுங்களா? அது வந்து கோயில் மாதிரியே இருக்குதுன்னு சொன்னால் கோயில் மட்டும் இல்லை, சர்ச்சு மட்டும் இல்லை, பள்ளிவாசல் எல்லாமே அப்படி தான் கட்ட கட்டக்கூடிய அந்த கட்டிட வல்லுநர்கள் அப்படி தான் கட்டியிருப்பாங்க.
சார், ஆனா அவங்க அதை கிளைம் பண்ண விஷயம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ஆ
ஏன்னா அது அந்த மாதிரி இந்துக்களுடைய இடமாக தான் இருந்ததை தான் வந்து இவங்க இஸ்லாமியர்கள் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதை தான் சொல்கிறேன். அதாவது நீதிமன்றம்லாம் போய் கொட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க, செருப்படி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஓப்பனாக சொன்னால் செருப்படி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து புரியுதுங்களா, அந்த மலையே எங்களுதுன்னு சொல்லி உரிமை கொண்டாடி நீதிமன்றம் போய் நீதிமன்றம் கொட்டி அனுப்பிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தமிழக இது அரசு என்ன பண்ணிச்சுன்னு சொன்னால் அந்த மலையே அரசுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்தாங்க. அதன் பிறகு இவங்க பெரிய இதுக்கு உச்சநீதிமன்றம் போனாங்க. அதுவும் ஆங்கிலேயர் காலத்திலே உச்சநீதிமன்றம் போனாங்க. அஞ்சு நீதிபதி கொண்டவர். அவர் வந்து கிளீனாக சொல்லிட்டார், ராமன் ஐயர் சொல்லக்கூடிய தீர்ப்பு சரியானது, இதில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்லி அனுப்பிச்சாங்க. பெரிய அந்த தீர்ப்பு வந்துச்சு. அதன் பிறகு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஒரு வழக்கு, அதன் பிறகு வழக்கு, இப்படி பல வழக்குகள் போட்டு எல்லா இடத்துலையும் செருப்படி வாங்கிட்டு வந்துட்டாங்க அவங்க.
ம்.
அப்போது எல்லா இடத்துலையுமே இவங்க வச்ச கோரிக்கை என்னென்னா, அது ஒட்டுமொத்த கோயிலுக்கு சொந்தமான இடம், கோயிலுக்கு சொந்தமான, அதை வந்து ஆதாரங்கள் இல்லை, இது சாட்சிகள் இல்லைன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டான். இப்போ என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தவங்க தான் இப்போ அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஆயுதம், நாங்கள் கோயில் இருக்குது, பக்கத்தில் இவங்க போய் அசைவம் சாப்பிட்றாங்க, இன்றைக்கி நேற்று அசைவம் சாப்பிட்றாங்க சொல்லுங்கள். இது வந்து பல நூற்றாண்டுகளாக சாப்பிட்டுட்டு இருக்கிறது தான். இப்போ திடீர்னு அதுவும் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ஆரம்பிக்கிறது.
ம்.
கொரோனா காரணமாக வந்து என்ன பண்ணுறான், மாவட்ட கலெக்டர் வந்து கையெழுத்து வாங்குறான் அந்த கமிட்டிக்கிட்ட, மேலே போகக்கூடாது யாரும் அப்படின்னு. அந்த மக்கள் என்னென்னா, கொரோனா காலத்தில் வந்து பெரும்பாலும் வணக்க வழிபாடு தலங்கள்லாம் மூடி இருக்குது, மக்களை வெளியே போகல, அவங்களும் கையெழுத்து போட்டு விட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போ பிரச்சனைகள் ஆரம்பம்.
ஸோ இப்போ அசாதாரண சூழல் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில அப்போ ஏதோ ஒண்ணு அங்க வந்து அசம்பாவிதமா நடந்துடக்கூடாது அப்படின்ற அடிப்படையில தான் அந்த ஒரு தடம் வந்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன சார்?
தமிழக தமிழக அரசு சரியான முறையில் நடந்தாங்கன்னா அவங்க ஏன் அந்த இப்போ இதுவே பண்ணுறாங்க? பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே.
சார் இப்போ சரியான முறையில நடக்கல அப்படின்றத நீங்க எந்த வகையில சொல்றீங்க?
இல்லை, நிறைய இருக்குது. இப்போ இந்த இஷ்யூ ஆக்கினதே வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு தான், நான் என்னுடைய பார்வையில்.
ம்.
ஏன்னு சொன்னீங்கன்னா, அந்த கொரோனாவுக்கு பிந்தைய காலத்தில் வந்து அவங்க வந்து அந்த dargaவுக்கு போகாமல் இருந்தாங்க.
எப்படி சொல்றீங்க சார்?
திடீர்னு இப்போ அந்த வருஷ கந்தூரிக்கு dargaவுக்கு போகும்போது தடை விதிக்கிறாங்க. தடை விதிக்கும் போது தான் அந்த மக்கள் போராட்டத்தில் இறங்குறாங்க.
கண்டிப்பா சார்.
அந்த போராட்டத்தில் இறங்கும்போது தான் rss bjp என்ன பண்ணுறாங்க, இல்லை ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சாரத்தை, ஏன்னா தமிழ்நாட்டில் என்னடா பண்ணோன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு வந்து எப்படி வெறும் வாயுவில் மல்றவனுக்கு அவுள் கடிச்சா இன்னும் கொஞ்சம் அதிகமாக மெல்லுவாங்களா, அந்த மாதிரி இப்போ மெல்ல இறங்கிட்டாங்க.
அது சார் இப்ப hindu முன்னணி இயக்கங்கள் வந்து இந்த மாதிரி ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களை தடுத்து நிறுத்துறதுக்கும், அதுல தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கு அது தமிழ்நாடு அரசு தான் இதுக்கு காரணம் சொல்றது அதுக்கும் இதுக்கும் முரணா இருக்கே.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், hindu முன்னணி சொல்கிறாங்கன்னா அப்போ இங்கே அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தமிழக அரசுக்கு தெரியும் இல்லையா, இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும் இல்லையா, உளவுத்துறை எப்படி வச்சுருக்கீங்க, இதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் நடக்கலன்னு உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
இப்போ தமிழக அரசுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா?
ம்.
ஏன் பாஜக, rss, hindu முன்னணி, hindu மக்கள் கட்சி இப்போ இந்த இஷ்யூவை எடுக்கிறாங்க, அதிமுக ஆட்சியில் ஏன் எடுக்கலை அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் இல்லையா?
ம். ம்.
அப்போ திமுக ஆட்சியில் வந்து இந்துக்களுக்கு எதிரி திமுகன்ற மாதிரி பிரச்சாரத்தை நம்ம முன்னெடுத்தோம்னா திமுக வந்து என்ன பண்ணுன்னு சொன்னால் உடனே நமக்கு சாதகமான தீர்ப்பு வழங்கும். இது கடந்த காலங்களில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள்.
சார் அப்போ அது திட்டமிடுறது என்னவோ நீங்க சொல்ற மாதிரி rss பாஜகவோ திட்டமிடும் போது இதுல தமிழக அரசு எப்படி இதுக்கு பொறுப்பேற்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அதை தான் நான் சொல்ல வரேன். திமுகவுக்கு எதிராக வேறு எதுவும் பெருசாக வேண்டாம். எச் ராஜா வந்து உட்காந்துக்கிட்டு திமுக இந்துக்களுக்கு எதிரி கட்சி அப்படின்னு நாலு தடவை பேசினா மீடியாலெல்லாம் வரும். அதை பார்த்த திமுக வந்து என்ன பண்ணுவோன்னா தீர்ப்பை அவங்களுக்கு சாதகமாக எழுதிடுவாங்க, அவங்களுக்கு சாதகமாக நடந்துப்பாங்க.
ம். இப்ப வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே இல்லையே சார். ஆனா
ஏ இப்போ நடந்துட்டு தானே இருக்குது. இப்போ என்ன, இப்போ அங்கே இருக்கக்கூடிய வருவாய், அதாவது வட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை, துணை வருவாய்த்துறை, இன்டெலிஜென்ஸு, காவல்துறை முழுக்க அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது.
சார், ஆனா இப்போ அங்க ஆட்சியர் வந்து முழுக்க முழுக்க காவல்துறையினர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே madurai யில வச்சிருக்கிறாங்க. ஸோ அங்க எந்த விதமான சலசலப்பும் ஏற்பட்டிருக்க கூடாதுன்னு சொல்லி தமிழக அரசு அதை கவனமா பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ அந்த எந்த வகையில வந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. hindu முன்னணி இயக்கம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனையும் முடியணும்னு தானே நினைக்கிறாங்க.
இல்லை, இது இது புற திமுக தான் புரப்பகண்டா பண்ணுது. அங்கே பாருங்கள், எல்லாருக்கும் வீட்டு காவலில், அதாவது வீட்டில் இருக்கிறவங்க வீட்டு காவலோடு வச்சுருக்காங்க. இதே அப்துல் ரஹீம் செய்ய இப்படி ஒரு போராட்டம் அறிவிச்சிருந்தால் அப்துல் ரஹீம் வீட்டு காவலில் வைப்பீங்களா? நான் கேட்குறேன், கேளுங்க.
சார், இப்போ வீட்டு காவல்ல வைக்கிறது
வீட்டு காவலில் பண்ண மாட்டீங்க, உடனே தூக்கிட்டு வந்து என்ன பண்ணுவீங்க? என்ன அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுவீங்க.
ம்
அப்போது ஏன் இப்படி, அதாவது பாஜக rss ன்னு சொன்னால் ஏன் இப்படி ஷாப் கார்னரை திமுக கையாளுது? இதே நான் அறிவித்தா என்ன ஆகும்னு சொல்லி யோசனை பண்ணி பாருங்கள். நான் இதேமாதிரி ஒரு போராட்டத்தை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் தூக்கிட்டு ரிமாண்ட் பண்ணுவீங்க.
சார், ஆனா இப்போ வீட்டு காவல்ல வச்சிருக்கிறதே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கைது மாதிரி தானே. இப்போ அவங்க வீட்டுக்கு யாருக்கு?
இல்லை, அது அவங்களுக்கு விளம்பரம் தானே. அந்த அந்த சமயம் ஆமாம், பாஜகவுக்கு விளம்பரம், அது ஒரு ஆடு இல்லையா?
பாஜக சார் விளம்பரம்.
இவர் அதாவது ஒரு
ஆனா நீங்க அந்த அந்த வீட்டு காவலினுடைய உள் நோக்கம்ன்றது ஒண்ணு இருக்குல்ல சார். எந்த விதமான சலசலப்பும் அவங்க ஏற்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி தான் ஹச்ராஜ் அவர்களையும் மத்தவங்களையும் வந்து வீட்டு காவல் வச்சிருக்கிறாங்க.
அதாம்மா, இப்போ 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 நீங்கள் நானும் இருக்கோம், உங்களை வீட்டு காவலில் வச்சுட்டாங்க.
அப்போ அந்த ஒரு விஷயம் பார்க்கும்போது ம் ம்
அப்போ உங்களை வீட்டு காவலில் வச்சு போலீஸ் இருந்ததுன்னா உங்களை சார்ந்தவங்க நிறைய பேர் உங்களை வீட்டுக்கு வந்து சேர்ந்து உங்களை பார்ப்பாங்க, கூட்டம் சேரும் உங்களை வீட்டில் இருந்தீங்கன்னா.
ம்
இப்போ என்னையை தூக்கி ஜெயிலில் போட்டாங்கன்னா ஜெயிலில் வந்து மக்கள் பார்ப்பாங்களா? என்னை ஆதரவாளர்கள் வர முடியுமா?
இப்போ யாரை ஜெயிலில் போட்டிருக்கிறாங்க சார்? இப்போ யாரையும் போடல தானே
அதை தான் சொல்கிறேன் அதை தான் சொல்கிறேன். அப்துல் ரஹீமா இருந்திருந்தாங்கன்னா, ரஹீமா இருந்திருந்தால் இந்நேரம் ஜெயிலில் பிடிச்சி போட்டிருப்பாங்க.
சார்? ஆனா இஸ்லாமிய மக்கள் வந்து அந்த இடத்துல அவங்களுக்கான நீதியை கேட்டு போராட்டத்துல ஈடுபடும் போது காவலர்கள் அங்க யாரையும் கைது செய்யலையே
அதை தான் சொல்கிறேன். போராட்டம் வந்து நாங்கள் வந்து சிம்பிளாக வந்து என்ன பண்ணோம்னா, நம்ம கே கே கேளு கேளுங்க கேளுங்க எ எங்களுடைய போராட்டம் என்பதுன்னு அறிவிச்சுட்டு இந்த தேதியில் இப்படி போகிறோன்னா போகிறோம், உடனே காவல்துறை எங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிடறான்.
சார். போராட்டம் வைக்கிறதுக்கான அங்க லிபர்ட்டி இருக்குல்ல. இப்ப அறிவிச்சு இப்ப நீங்க வந்து போராட்டம் நடத்தும் பொழுது இங்க வந்து இப்போ சிகந்தர் darga க்காக மக்கள் நீதி கேட்டு இஸ்லாமிய மக்கள் போராட்டம் அறிவிச்சு போராட்டம் நடத்துனாங்க. அதுக்கு எதிர்வினையா தான் இப்போ வந்து hindu முன்னணியில இருந்து போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. சோ அப்ப அந்த போராட்டம் நடத்தி முடிக்கிற வரைக்கும் அங்க யாரையுமே இங்க காவலர்கள் கைது செய்யல. இப்போ இவங்க போராட்டத்துக்கான மறுப்பு தெரிவிச்சுமே போராட்டம் நடத்த போறோம்னு சொன்ன காரணத்தினால இப்ப வீட்டு காவல் வச்சிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல வந்து இஸ்லாமியர்களுக்கான லிபர்ட்டி அப்படின்றது தமிழக அரசு கொடுத்துருக்கு தானே.
எங்கே லிபர்ட்டி கொடுத்தாங்க? போராட்டம் எங்கே நடத்த விட்டாங்கம்மா?
நடத்துனாங்க இல்லையா சார் போராட்டம்? ம்
போய் இறங்கின ஒன்று, அதுவும் பெரும் கூட்டம்லாம் இல்லை, இந்த மாதிரி ப்ரொபகண்டாலாம் பண்ணல, தலைவரெல்லாம் இது பண்ணி போய் இறங்க போகும்போது அப்படியே வண்டியில் ஏற்றி விட்டாங்க.
ம்
அங்கே எங்கே போராட்டம் பண்ணாங்க? கரெக்டாக கூச்சல் போடவே இல்லையே, கோஷம் போடவே இல்லையே. ஆனால் நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், அவங்கள வீட்டு காவலுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு இடத்துல போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. இன்றைக்கி என்னாச்சு? கோயம்புத்தூரில் ஒரு தலைவருக்கு வீட்டு காவல், அப்புறம் அங்கே ஒருத்தர் வீட்டு காவல், இங்கே ஒருத்தர் வீட்டு காவல், இப்படி இருக்கிறவங்களெல்லாம் வீட்டு காவல் வீட்டு காவல் வைக்கும்போது அங்கங்கே இருக்கக்கூடிய hindu முன்னணி, rss, bjp, அந்த வலதுசாரி சித்தாந்தவாதிகள்லாம் ஒன்று கூடி பெரிய ஒரு மாசா ஒரு கிரியேட் பண்ணுறீங்க. இதுக்கு காரணம் திமுக தானே. இதே நாங்கள் பண்ணியிருந்தால், இப்படி ஒரு அறிவிச்சிருந்தால் என்ன பண்ணுவீங்க? அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டிருப்பீங்கன்றாங்க.
ம்
வீட்டுக்காவல் வச்சிருக்க மாட்டாங்க, ஜெயிலில் போட்டிருப்பாங்க. இதுதான் திமுகவினுடைய முரண்பாடு.
சரி, இப்போ அவங்க போராட்டத்துக்கும் அனுமதி கொடுக்கல.
அந்த வகையில இப்போ வீட்டு காவலும் வச்சிருக்கிறாங்க.
இப்போ எந்த போராட்டத்துக்கும் அனுமதி இல்லைம்மா. சட்ட ரீதியான அனுமதி எந்த போராட்டத்துக்கும் காவல்துறை கொடுக்காது. அந்த அனுமதியை மீறி தான் பண்ணுறது.
சரி, இப்போ இந்த போராட்டம் நடந்திருந்தாலோ
திமுக வந்து பண்ணலை பண்ணலைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ திமுக ஏதோ முஸ்லீம்களுக்கு ஆதரவாகவும் அந்த அமைப்பு எச் ராஜா சொல்கிற மாதிரி சொல்கிறீங்களே நீங்கள்.
சார், அப்போ திமுக வந்து ம- மத நல்லிணக்கத்தை வந்து பேணல அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஆதரவா எதுவும் பண்ணல
திமுக நினச்சிருந்தா இந்த கான்ட்ரவர்சி ஏன் உருவாக்கி இருக்கணும்னு நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட கேள்வி.
சார்.
இது இன்றைக்கி நேற்று இல்லையா, இன்றைக்கி நேற்று இல்லையே, காலங்காலமாக தொடர்ந்து வரக்கூடிய ஒரு வழிமுறைகளை ஏன் திடீர்னு எடை இடையில ஒரு கூப்பை வச்சிங்க?
உருவாக்குறது வந்து அவங்க இல்லையே சார். திமுக வந்து அந்த கான்ட்ரவர்சியை உருவாக்கல இல்லையா? அப்போ நீங்களே சொன்ன மாதிரி பாஜக RSS ல இருந்து இந்து முன்னணியில இருந்தா தானே சார் அந்த ஒரு பிரச்சனையை சொல்றாங்க.
பின்ன வேறு யார் உருவாக்குனா? நான் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் போயிட்டு இருக்காங்க, அங்கே darga வுக்கு போகிறவங்க இருக்காங்க, வராங்க. அப்படின்போது அதை நீங்கள் தடை விதிக்கும் போது தானே பிரச்சனையே உருவாகுது. அது தடை விதிச்சு யார்? திமுக தானே. அதை இன்றைக்கி இன்னைக்கு இன்னைக்கு ஆனால் இன்றைக்கி திமு திமுகவினுடைய இந்த செயலை கண்டித்ததுக்காக இன்றைக்கி rss பாஜகலாம் இறங்குறாங்கன்னு சொன்னால், அப்போது திமுக ஏற்கனவே திட்டமிட்டிருக்கு, நாங்கள் இப்படி தடை விதிப்போம், உடனே முஸ்லீம்கள்லாம் ஒன்று கூடி நம்மளை எதிர்த்து போராட்டம் பண்ணுவாங்க.
இப்போ தடை விதிக்காம இருந்திருந்தா அப்ப அந்த இடத்துல வந்து கலவரம் ஆயிருக்காதா சார்? சரி, இப்போ ஆ
கேளுங்க, போராட்டம் பண்ணுவாங்க, உடனே rss பாஜக இறங்கி அது மிகப்பெரிய அரசியல் பண்ணுவாங்க அப்படின்னு திமுக ஏற்கனவே நினச்சி இருக்கு.
சார், இப்போ அரசியல் பண்ணாம இருக்கிறத தடுத்து வீட்டு காவல்ல வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை போராட்டத்தை அறிவிச்சு போராட்டம் நடந்திருந்து அது வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டுவாக்குறதுக்கு போராட்டமே போராட்டத்துக்கு தடை விதிச்சு போராட்டக்காரர்களையும் வந்து கா வீட்டு காவல்ல வச்சு அப்படிதானே சார் போராட்டத்தை கட்டுப்படுத்திருக்கிறாங்க.
அரசு
அப்போ எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் உருவாகாம தடுத்திருக்காங்கன்னு தானே பார்க்க முடியும்.
அதான் வீட் அதை தான் சொல்கிறேன்.
இதை
இப்போ நீங்கள் வந்து கைது பண்ணி ஜெயிலில் போட்டிருக்கணும் என்றார். கைது பண்ணி வீட்டு காவலில் விளம்பரம், வீட்டு காவல் இல்லை, அது விளம்பரம்னு சொல்லுங்கள்.
அது வீட்டு காவல்ல வச்சிருக்கிறதும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தானே சார். ம்
எனக்கு தெரியும், வீட்டு காவலில் நானும் இருந்திருக்கேன்.
ம்
அது ஒரு மிகப்பெரிய விளம்பரம் அது.
ஸோ அப்போ விளம்பரத்துக்கு துணை போறது நம்ம அரசு அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமாம், பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த கான்ட்ரவர்சியை வந்து பெரிய அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அங்கே போங்க, நீங்கள் ஒன்றா ஒரு நாள் கேமரா எடுத்துட்டு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போகலாம்.
ம்
அதாவது எச் ராஜா கிட்டேயோ கடேஸ்வரன் கிட்டேயோ அல்லது அர்ஜுன் சம்பத் கிட்டேயோ யார்கிட்டையும் கேட்காதீங்க கேள்வி. அங்கே இருக்கக்கூடிய குன்ற திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை விட்டுருங்க, இந்து மக்கள்கிட்டயே இன்டர்வியூ எடுங்க, அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
ம் சார், மக்கள் வந்து எதுவும் சொல்லலை அப்படின்றது நிறைய இடங்கள்ல.
இல்லை இல்லை, அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, இது காலங்காலமாக நடந்துட்டு வர்றதே, நேர்ச்சை அங்கே போய் ஆடு கோழி அறுக்கிறது நேர்ச்சையாச்சு.
ம்
அது அது யார் சொல்கிறாங்க? இந்த ஒரு பூ கட்டுற பெண் சொல்லுது.
ம் ஸோ அப்போ
இங்கே எந்த பிரச்சனையும் இல்லையே, எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லையே, இந்த கிராம Thiruparankundram கிராமத்துக்கும் இந்த ம இதுக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, இவ்வளோ பெரிய ஏன் இஷ்யூ ஆக்குறீங்க?
சரி, இப்போ is
அப்போ எங்கேருந்தோ ராஜாவும் எங்கேருந்தோ கடேஸ்வரனும் எங்கேருந்தோ அர்ஜுன் சம்பத்தும் போய் தான் அந்த மேற்கோள் காட்டி இது இது வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய பூகம்பம் மாதிரி வெடிக்க செய்கிறீங்க.
சரி இப்போ திமுகவை வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குறது உருவாக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு பயத்துல திமுக அரசு வந்து பெரிய நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற சில விமர்சனங்கள் இருக்கு. அதை எப்படி பார்க்கணும்?
அதுதான் உண்மை.
ம்
விமர்சனங்கள் அதுதான் நிதம், யதார்த்தம் அதுதான்.
ம் ஆனா இப்போ நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கல்ல சார்.
ஏன்னு சொன்னால் இந்த சூட்சுமத்தை rss பாஜக உணர்ந்து இருக்கு. நம்ம கும்பலாக போய் திமுகவுக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிரி, திமுக எதிரி அப்படின்னு பிரச்சாரம் பண்ணால் திமுக வந்து நமக்கு சாதகமான நடவடிக்கைகள் எடுப்பான்.
ஆனா இப்ப சாதகமான நடவடிக்கை எடுக்க விடலன்னு தானே சார் பாக்குறோம்.
ஐயோ, நீங்கள் திரும்ப திரும்ப என்ன விடலன்றீங்க?
சரி, இப்ப நவாஸ்கனி அவர்கள் வந்து போயிருந்தாங்க, திமுகவின் சார்பாக போயிருந்தாரு. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக எந்த மாதிரியான கட்டு எந்த மாதிரியான கலாச்சார பின்பாடுகள் நடந்துட்டு இருந்ததோ அதை மீண்டும் செய்யறதுக்கான முயற்சிகளை கொண்டு வருவோம்னு தான் அவரும் சொல்லியிருக்கிறாரு.
நான் அதாம்மா சொல்கிறேன். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, darga வுக்கு போகிறது பிரச்சனை இல்லைன்றாங்க.
ம்.
இப்போ அதேமாதிரி நான் கோயிலுக்கு போகிறது நாங்கள் யாருன்னா தடுக்கிறோமா? முஸ்லீம்கள் யாருன்னா தடுக்கிறாங்களா?
ம்.
எச்ராஜா கிட்ட கேளுங்க.
ம்.
நீங்கள் கோயில் போகிறதோ, மேலே போய் தீபம் ஏற்றுறதையோ, இல்லை மற்ற எந்த, இப்போ நீங்கள் எதுக்கு போராட்டம் அறிவிச்சிங்க இது சொல்ல சொல்லுங்கள்.
சார், அங்க போற வழியில ப போற இந்துக்களினுடைய அந்த ஒரு புனித தலைமை வந்து கெட்டு போயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்போ நாங்கள் போனாவே, முஸ்லீம்கள் போனாவே புனிதத்தை கெட்டுருவோன்றாங்களா?
அதாவது மாமிசம் உணவு வந்து சமைச்சா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதுதான் ஏ அப்போ இத்தனை நாளாக கோயில் இருந்தது இல்லையா?
ம்.
அப்போ இத்தனை நாள் அந்த புனிதம் வந்து யாருக்கும் கெட்டில்லை இல்லையா?
ம்.
இப்போ புதுசாக போனால் பரவாயில்ல. அதான் சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து தொடர்ந்து பல வழக்குகளை இது பண்ணி நீதிமன்றத்தால் செருப்படி வாங்கினவங்க தான் இவங்க எல்லாருமே. அப்போது வாங்கினேன். அப்போது இந்த இடம் என்னுடைய என்னுடையதுன்னு ஆச்சு. உள்ளே நான் எப்படி வேணால் இருந்துக்கலாம், அது அவங்களுடைய கான்ஸ்டியூஷன் ரைட், அது ஒவ்வொருத்தருக்கும். அப்படின்போது வீட்டுக்குள்ளே நீ இப்படி தான் இருக்கணும்னு நீ என்னைய வந்து ஏன் கைட் பண்ணுற நீ?
சரி, இப்போ இதே மாதிரி இந்து முன்னணி தலைவர்கள் கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய சில கருத்துக்கள்ல இப்போ ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு வழிபாடு இருக்கும். அந்த மதத்தினுடைய வழிபாடு நீங்க ஏன் இப்படி வழிபடுறீங்க அப்படின்ற மாதிரி நம்மளால கேள்வி எழுப்ப முடியாது. ஆனா அவங்க சில கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி darga வழிபாடே வந்து இஸ்லாமியத்துல வந்து தவறானது, அப்படி வந்து குரான்ல வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு சில மாநாடுகளே நடத்தியிருக்காங்க, ஆஹ் இஸ்லாமியர்களே நடத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சிக்கந்தர் darga darga நடத்துறது வந்து மதத்தின் அடிப்படையில தவறானது தானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுமா, ஒரு குறிப்பிட்ட மக்கள் எதிர்க்கிறாங்க, குறிப்பிட்ட மக்கள் ஆதரிக்கிறாங்க, இருக்கா இல்லையா?
ம்.
ரெண்டு பக்கமும் இருக்குது. அப்போ ஒருத்தர் நம்பிக்கைக்குரிய விஷயமா அதை விட்டுறோம் நம்ம.
ம்.
உண்மையில் அதான் நம்பிக்கைக்குரிய விஷயம். அதனால் வந்து இது நம்பிக்கையற்ற விஷயம் அப்படின்றதுக்காக நீ அதை அழிப்பேன்னு சொன்னால் அந்த வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம். அது தேவை இல்லைன்னு எங்கள் சமூக அறிஞர்கள் ஒன்று கூடி முடிவு எடுத்துக்கிறோம். அதில் வந்து நீ உள்ளே பூந்தால் தான் இப்போ நான் அதுக்கு ஆதரவான நிலைக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இன்றைக்கி நேற்று இல்லை, பல நூற்றாண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை rss bjp ஒன்று சேர்ந்து அழிக்க பார்க்குறான் அப்படின்னும் போது தான் நம்ம அதை எதிர்க்கிறோம்.
ம். சரி, இப்போ முருகருடைய ஒரு முருகரை வைத்து நடக்கக்கூடிய அரசியல் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஏன்னா அவர் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றப்போ ஆஹ் மத்த கடவுள்களை விட முருகரை வந்து பெரிய ஆரவாரமா தமிழ் மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. சோ அந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம தொட்டோம் அப்படின்னா மக்களுடைய ஆதரவு வந்து இந்த விஷயத்துக்கு நிறையவே கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறதா சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுமா, அப்படியெல்லாம் நீங்கள் பார்க்கவும் முடியாது. நீங்கள் இப்போ வந்து குறிஞ்சி நில கடவுள் முருகன் இல்லைங்களா?
ம். ம்.
குறிஞ்சி நில கடவுள்னு சொல்லுவாங்க முருகன் முருகன் குறிஞ்சி குறிஞ்சி அந்த மலை மலை சார்ந்த இடத்து தான் குறிஞ்சின்னுவாங்க.
மலை மலை சார்ந்த இடம். ஆமா.
அப்போ அதை குறிஞ்சி குறிஞ்சி நில கடவுளாக தான் வந்து முருகனை வந்து இது பண்ணுறாங்க. நம்ம அந்த விஷயத்தில் ரொம்ப ஆழமாக அழுத்தமாக போக முடியாது ஒரு விஷயம். இப்போ இந்த முருகன் கோயில் இருக்கிறது வந்து இது darga வுக்கு முன்னாடி இருந்ததா பின்னாடி இருந்ததா நமக்கு அதெல்லாம் தெரியாது. நான் rss bjp எச் ராஜா இல்லை அடித்து விடுறது என்னென்னு அதெல்லாம் இல்லை. darga வுக்கு பின்னாடி தான் முருகன் கோயிலே வந்ததுன்றதுக்கு நான் அது அந்த மாதிரி வந்து தெரியாத விஷயத்தை பொத்தம் பொதுவாக அடித்து விட தயாருக்கு தயாராக இல்லை. முன்னாடி வந்து பின்னாடி இருந்து. ஆனால் இது ஒரு பல நூற்றாண்டுகளாக darga இருந்ததுக்கு உண்டான ஆதாரங்கள் நீதிமன்றம் மூலியமாக வெளியே வந்திருக்கு.
ம் ம்
புரியுங்களா? அப்படி இருக்கும்போது அந்த darga அதே நேரம் அங்கே நே நடக்கக்கூடிய நேர்ச்சைகள் விஷயமாகவும் பல ஆண்டுகளாக தொடர்ந்து வந்திருக்கு. இப்போ இன்றைக்கி வந்து முஸ்லீம்கள் வந்து ஆடு கோழி அறுக்கக்கூடாது தடை விதிக்கிறாங்கன்னா, நாளைக்கு வந்து இதே இது வந்து இப்போ அழகர் கோயிலுக்கு ஆடு கடா வெட்டுறாங்களா இல்லையா? அதை திட தடை விதிக்க மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? ஏற்கனவே admk ஆட்சி ஜெயலலிதா இருக்கும் முதல்வராக இருக்கும்போது அப்படி ஒரு தடை வச்சாங்க. அதாவது கோயில்களில் வந்து ஆடு கோழி இதெல்லாம் வந்து வெட்டக்கூடாது அப்படின்னு தடை வச்சாங்க. பட் அதனால் அவங்களுக்கு வந்து தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தாங்க. அவங்க எதிர்ப்பு சந்திச்சு தான் அந்த தடையை வந்து வாபஸ் வாங்கினாங்க. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த இஸ்லாமியர்கள் விஷயத்தில் மூக்க நுழைச்சி இவங்க தேவையில்லாமல், ஏன்னு சொன்னால் இவங்க இந்த இடம் எங்களுது, இது கோயிலுக்கு சொந்தமான, இப்படி பல வழக்குகள் போட்டு ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. இப்போ என்னென்னா புது விதமான அவதாரத்தை இவங்க கையில் எடுத்துருக்காங்க. அந்த புது விதமான அவதாரம் தான் என்னன்னு சொன்னீங்கன்னா, அவங்க மாமிசம் அங்கே போய் சாப்பிட்றாங்க, அதனால் வந்து முருகர் கோயிலுக்கு அவமானம் ஆயிடுது, ஒரு தீட்டாயிடுது அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குறாங்க. ஏன்னா ஒரு ஒரு கோடு இருக்குன்னா அதை அழிக்க முடியாது, பக்கத்தில் பெரிய கோடை ஒன்று போடணுன்றது தான் rss bjp யினுடைய திட்டம். அதை வச்சு தான் இப்போ தமிழ்நாட்டில் அரசியல் களத்தை வந்து அவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாருங்கள், நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் பாபர் மசூதி, அப்புறம் கேகன்வாபி பள்ளிவாசல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா கிளம்பி தானே அவங்க கொண்டு வராங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, புது விதமான ஒரு ஐட்டத்தை தூக்கிட்டு வந்து இங்கே இறக்குறாங்க. அது அது வந்து ஒரு சின்ன கிராமம் தான், அந்த திருப்பரங்குன்றம் கிராமம்.
திருப்பரங்குன்றம்.
அந்த கிராம மக்களுக்கு எல்லாமே சொல்கிறாங்களே, ஏற்கனவே நடந்துட்டு இருக்குது தானேம்மா. முஸ்லீம்களும் போவாங்க வருவாங்க, இந்துக்களும் போவோம் வருவோம்.
சரி, இப்போ மற்ற மாநிலங்கள்ல அயோத்தி மாதிரியான இடங்கள்ல இருக்கட்டும், இல்ல மற்ற மாநிலங்கள்ல வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கு. மசூதியை சுத்தி இல்ல வ- darga வை சுத்தி பல விஷயங்கள் வந்து பிரச்சனைக்குரிய விஷயங்கள் நடந்திருக்கு. அது வந்து தமிழகத்துல சாத்தியமாகும், அதே மாதிரியான அஹ், அந்த மாதிரியான சர்ச்சைகள் வந்து இங்க உண்டாகும், இல்ல இந்த ப- பிரச்சனை வந்து பெருசாகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எப்படி
இப்போ மற்ற மாநிலங்கள்ல நடந்த மாதிரியான வேற மாதிரியான சில பிரச்சனைகள் இங்க தமிழகத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நம்புறீங்களா?
இல்லை, தமிழ்நாட்டில் அப்படி நடக்க வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் அப்படி உருவாக்குறதுக்கு உண்டான வழிமுறைகளை வந்து பார்க்கு bjp rss அப்படி தான் நான் பார்ப்பேன்.
ஸோ அப்போ அது இதுக்கு மேல எதுவும் இந்த இதுல எக்ஸ்டெண்ட் ஆகாது. இது இந்த பிரச்சனை வந்து என்னதான் அவங்க பிரச்சனைகளை வந்து தூண்டினாலும் எதுவும் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், அந்த கோயிலுக்கு போகிறதையோ அங்கே தீபம் ஏற்றுறதையோ எந்த முஸ்லீமும் தடுக்கலை. இல்லை, அல்லது muslim கள் வந்து நீங்கள் கோயிலுக்கு போகும்போது இப்படியாவது, தீ தீபம் ஏற்ற போகும்போது அப்படியாவது இப்படியாவது, அந்த பாதையை பொது பாதைன்னு தீர்ப்பு சொல்லியிருக்கு.
ம். ம்.
நைன்டீன் டுவெண்ட்டியில் போட்டாங்க இல்லையா தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் பாதையே பொது பாதை தான். உச்ச வரையிலும் போகலாம் அந்த பாதை, புரியுதுங்களா? கொடிமரம், darga, அங்கே இருக்கிற பள்ளிவாசல், அங்கே இருக்கக்கூடிய அடக்கஸ்தலம்.
சார்,
ஏன்னா சிக்கந்தர் பாதுஷா வந்து அங்கே தியானத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் கொல்லப்படுறார். அவர் மட்டும் இல்லை, அவர் கூட இருந்த அவருடைய போர்ப்படை வீரர்களும் கொல்லப்படுறாங்க. அப்போ அவருக்கு darga வாக இருக்குது, மற்றவங்களுக்கு அவங்கள அங்கே தான் அடக்கம் பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் அட அங்கே அடக்கஸ்தலம். அந்த மலைக்கு மேலே இப்போ யாரும் போய் அங்கே அடக்கம் பண்ணுறது இல்லை யாரும். முன்னாடி அந்த ஒரு பதிமூணாம் நூற்றாண்டு இறுதியில் வந்து நடந்த அந்த நிகழ்வு தான் அது அடையாளம். இப்போ rss பாஜகவுடைய இது என்ன சொன்னீங்கன்னா, அந்த நூற்று அந்த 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 வரலாற்றை அந்த நூற்றாண்டில் அங்கே பதியப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் அழிக்கணும். இஸ்லாம்
ஸோ மக்கள் இதுக்கு வந்து ஆதரவா எதுவும் தெரிவிக்கல அப்படின்றது தெரிய வருது.
இல்லை இல்லை இந்த மக்கள்னு சொன்னால் திருப்பரங்குன்ற மக்களை கேளுங்க.
ம்.
இருக்கிற அங்கங்கே இருக்கிற bjp rss வந்து என்ன சொல்லுதோ, தலைமை என்ன சொல்லுதோ அதுதான் உண்மைன்னுவான். நானும் சொல்கிறேன், ரஹீம் கிட்டே கேட்காதீங்க, எச் ராஜா கிட்டையும் கேட்காதீங்க, நேரடியாக திருப்பரங்குன்றம் மக்கள்கிட்ட போங்க, திருப்பரங்குன்றம் மக்கள்கிட்ட முடிவு எடுங்க.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க தானே அவங்க போகிறது வர்றது எல்லாமே. இந்த கோயிலுக்கு கூட வெளியிலேருந்து அதிகமாக போகிறது இல்லைல்ல, அவங்க அந்த மக்கள் தானே அதிகமாக இருக்குது.
ம்.
அந்த மக்கள் முடிவு பண்ணட்டும்.
ஓகே சார். திரு
அங்கே இருக்கக்கூடிய muslim கள், இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் எல்லாரையும் உட்கார வச்சு அரசு ஒரு கமிட்டி போட்டு அவங்க முடிவு பண்ணட்டும்.
சார், இப்போ அந்த இடத்துல வந்து அதிகமான வாக்குகள் வந்து இந்துக்கள் பக்கம் போயிருச்சு அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவீங்க சார்? அப்போ இதுக்கான தீர்வு எப்படி இருக்கும்?
இல்லை புரியல எனக்கு.
இப்போ அந்த மக்கள் வந்து இதுக்கு ஆதரவா, இப்போ bjp அரசு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு ஆதரவா பேசுனாங்கன்னா அது எப்படி இருக்கும் சார்?
இல்லை அதை தான் சொல்ல வரேன், அந்த கிராம மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டேன்றாங்க.
கிராம மக்களின் முடிவு எதுவா இருந்தாலும் ஓகேன்றீங்களா?
ஆமாம், அப்படி தான் பார்க்கணும். நான் ஏன்னா இது வந்து நீங்கள் நான் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷமாக அரசியல் ரீதியான சமூக பணியில் இருக்கேன். திருப்பரங்குன்றம் மலை தெரியும், அங்கே சிக்கந்தர்னு சொல்லிட்டு மலை இருக்குன்றது கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்படி ஒரு darga இருக்குது, அந்த darga வில் வந்து யார் அது சிக்கந்தர் பாதுஷா அப்படின்ற எந்த இதுவும் தெரியாது. பொதுப்படையான எந்த இஸ்லாமியர்களுக்கும் அந்த விஷயமே தெரியாது. இன்றைக்கி தான் பரவலாக அது பேசு பொருளாக இருக்குது.
ஓகே சார், திருப்பரங்குன்றம் மலை அந்த பிரச்சனையை குறித்து எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.